அனைவருக்கும் வணக்கம். நான் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையோட மாநில பொதுச் செயலாளர் சிற்றரசு தேவர் அவருடைய மாநில பொதுச் செயலாளர். என் பேர் நயினார்கோவில் இந்திரகுமார். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடியில வந்து இளையாங்குடி பக்கத்துல உள்ள வந்து இளையாங்குடி ஒன்றியம் இளமனூர் கிராமத்துல வந்து தேவர் போர்டு பக்கத்துல வந்து நம்மளுடைய தேவர் போர்டு 30 வருஷ ஆண்டு காலமாக இருக்கு. 30-40 வருஷ காலமாக இருக்கு. அந்த தேவர் போர்டை எடுக்கிறதுக்காக தேவர் குரு பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி வேண்டுமென்றே வம்பிழுப்பதற்காக தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 40 வீட்டுக்காரங்க வந்து தேவர் போட்டாவுக்கு பக்கத்திலேயே வந்து அவங்க இம்மானுவேல் சேகரன் படத்தை வச்சுட்டாங்க. படத்தை வச்ச உடனே நம்ம போலீஸ் ஏற்கனவே பாதுகாப்பு இருக்கு. தேவர் குரு பூஜைக்கு போட்ட பாதுகாப்பு போலீஸ் இருக்கு. போலீஸ் துணையோட அந்த போர்டு வச்சது. போலீஸ் துணையோட அந்த போர்டு வச்ச உடனே நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளுடைய பெரியவர்கள், தாய்மார்கள் வந்து இந்த மாதிரி அந்த பக்கம் நீங்க வந்து செப்டம்பர் 11க்கு அந்த பக்கம் வந்து சாமி விட்டீங்களா, நீங்க அந்த பக்கம் சாமி கும்பிட வேண்டியதானே, ஏன் எங்க போர்டுக்கு பக்கத்துல வந்து நீங்க வந்து இந்த மாதிரி இம்மானுவேல் போர்டை வச்சு பிரச்சனைக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம இளைஞர்கள் எல்லாரும் போய் கேட்ட உடனே அவங்க எடுக்கிற மாதிரி இல்ல. அதை நீங்க புடிங்க அந்த பக்கம் வச்சு அந்த பக்கம் புடிங்க அந்த பக்கம் வந்து ஊண்ட சொன்ன உடனே மறுபடியும் என்ன செய்யறாங்க, இவங்க கைகளை பாய் இப்ப நம்ம பொம்பளைய ஆம்பளைய நம்மளுடைய தாய்மார்கள், நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளுடைய பெரியவர்கள் மூலம் வந்து தேவேந்திர குல மக்கள் வந்து மிளகா பொடியை அள்ளி வீசுறாங்க. மிளகா பொடி அள்ளி வீசின உடனே அதுக்கு பதிலுக்கு தாக்குதல் தான் நம்ம வந்து பிரச்சனை நடக்குது. இது கைகளை பாயி பிரச்சனை ஆயிருது. ரெண்டு பேருமே 108 மூலம் வந்து ரெண்டு தரப்புமே ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆன உடனே ஒரு தரப்பை மட்டும் தேவேந்திர குலத்தை சமுதாயத்தை மட்டும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கிட்டு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த எல்லாத்தையும் வந்து வெளியில விரட்டி விட்டுறாங்க. அதோட போகாம நீங்க வாங்க பேச்சுவார்த்தை பேசுவோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மொத்தம் 23 பேரை கூட்டிட்டு போய் யமுனேஸ்வரம் ஸ்டேஷன்ல பேச்சுவார்த்தை பேசுவோம்னு சொல்லி வழக்கு கம்ப்ளைண்ட் எதுவுமே வாங்காம பேச்சுவார்த்தை பேசிக்கிறோம் சொல்லி கூட்டிட்டு போய் அவங்கள போல என்ன செய்றாங்க, உன் ஊருக்கான எல்லாம் அலும்பு பண்றான் வைக்கிறான், தேவமார் அலும்பு பண்றான் வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா கூட்டிட்டு போய் இளையாங்குடி ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. மொத்தம் எத்தனை பேர்ல வழக்கு பதிவு, மொத்தம் 63 பேர்ல வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்டா எடுக்கவும் இல்ல வைக்கவும் இல்ல. இப்ப அங்கங்க பிரச்சனை பண்ணி பசுமறியல் அது இது எல்லா ஊர்லயும் இந்த தேவமாருக்கு அழிவு ஏற்படுது. தேவமாருக்கு இந்த சமுதாயத்துல வந்து இந்த அரசாங்கம் வந்து கண்டு கொள்ளாம இருக்கு. குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் இந்த அரசாங்கம் வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லி இருக்கிற தேவமார் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அங்கங்க போராட்டம் பண்ணவும் நைட்டு 8 மணிக்கு இளையாங்குடி காவல்துறை அதிகாரிகள் நம்மளுடைய 23 பேரை கைது பண்ணிட்டு போனவங்கள மறுபடியும் கொண்டாந்து ஊருக்குள்ள விட்டுறாங்க. இப்ப உள்ள சூழ்நிலைக்கு இளமனூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவர் சமுதாயம் சேர்ந்து கண்ணத்தாம்புலி என்ற கிராமத்துல வந்து உட்கார்ந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல வந்து உட்கார்ந்து இருக்கோம். 3 பேர் 3 ஊர் மட்டும்தான் அதுல வந்திருக்கு. 2000 பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். பேசணும்னா Ilayangudi, Sivaganga DSP, Sivaganga SP, Ramnad SP எல்லாரும் வந்து பேச்சுவார்த்தை பேசியிருக்காங்க. ரெண்டு தரப்பு மேலையும் நாங்க பாரபட்சம் இல்லாம வழக்கு எடுப்போம், போர்டுக்கு வந்து நிரந்தர தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவர் போட்டா இருக்குன்னா 30 வருஷம் இருக்குன்னா உன் போட்டா வச்சுனா உன் வீட்டுக்கு முன்னால வச்சுக்க, எங்கே வேணாலும் வச்சுக்க. நீ ஏன் சமுதாயத்துக்கு தேவர் சமுதாயத்தை போட்டு இருக்கும் போது அதுக்குள்ள வச்சினா நீ ஒரு இடத்துல மாலை விடுவ, சந்தனம் தெளிப்பா, ஏன் சந்தனம் தெளிக்கு? இது கலவரத்தை உருவாக்குறது யாரு? ஏற்கனவே 35-40 வருஷமா இருந்த தேவர் போட்டாவுக்கு பின்னாடி இப்போ வீம்புக்குன்னு ஒரு நாள் இரவோடு இரவா போட வச்சு போலீஸோட வச்சு மறுபடியும் இதெல்லாம் முடிஞ்சு தாயா புள்ளையா பழகக்கூடிய தேவேந்திரரும் தேவரும் இளமனூர்ல தாயா புள்ளையா பழகிக்கிட்டு சண்டை போடுவாங்க, கூடிக்கிடுவாங்க.
47 வருஷம்
இங்க உள்ள பிரச்சனையை அவங்க தோட்டத்துல இவங்க களை எடுப்பாங்க, இவங்க தோட்டத்துல அவங்க களை எடுப்பாங்க, இவங்க நெல்லு விதைப்பாங்க, அவங்க கருத இருப்பாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா சண்டை போடுவாங்க, விட்டுக்குருவாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள கிராமம்லாம் எந்த பிரச்சனைக்குமே தேவை மாதிரி யாருக்குமே போறது கிடையாது. அந்த இளமனூர் கிராமத்துக்கு வெளியூர்ல இருந்து வந்து நாகநாதபுரம், வெளியூர்ல இருந்து ஏதாவது மொச்சியனந்தல், பொச்சை வந்து பொன்னையாபுரம் இந்த ஊர்ல இருந்துலாம் வந்து போர்டை வந்து வீம்புக்குன்னு ஊண்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு 40 பேருக்கு மேல இருக்காங்க. அந்த 40 பேர் மேலையும் வழக்கு தொடுக்கணும். நாங்க இதே மாதிரி இவங்க திரண்ட மாதிரி ஒட்டுமொத்த தேவர் இனமும் நாங்க திரண்டோம்னா தமிழ்நாடு தாங்காது. இதுதான் பிரச்சனை. ஓட்டு வங்கி ஆப்போசிட் அரசாங்கத்திற்கு எதிராக ஓட்டு வங்கி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப உள்ள அரசாங்கத்துக்கு கண்டிப்பா முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்காது. பாரபட்சம் இல்லாம தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் ரெண்டு பக்கமும் சமநிலை பிரிச்சு நீங்க வழக்கு தொடர்ந்து ஊர் ஊருக்கு விரட்டாம கரெக்டா அங்கிட்டு பாதி பேர் அங்கிட்டு பாதி பேர் வழக்கு போட்டீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும். இல்லை என்றால் இப்ப உள்ள ஆளுங்கட்சி அரசாங்கத்திற்கு கண்டிப்பாக முக்குலத்தோர் ஓட்டு சரிவு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதுபோல இளமனூர்ல மட்டும் இளமனூர் முக்குலத்தோர் சமுதாய தேவர் சமுதாய இளைஞர்கள் மட்டும் 63 பேர் மேல வழக்கு பதிவு போட்டுவதாக, PCR வழக்கு போட்டுவதாக காவல்துறை மூலம் இல்லாம எங்களுக்கு தெரிய வந்துள்ளது. எதிர்தரப்பு ஆகிய தேவேந்திரகுல மக்கள் மீது இதுவரைக்கும் எந்த விதமான வழக்கும் எதுவும் தொடுக்கவில்லை. ஈக்குவலா தவறு செய்தவங்க ரெண்டு பேர் பக்கமும் காவல்துறை உட்கார்ந்து சமரச பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு மக்களுக்கும் இனிமேல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேர் மீதும் சரிசமமாக வழக்கு தொடுக்க வேண்டும்.
பேரையும் சொல்லிடுறேன். ராமநாதபுரம் முச்சியிலிருந்தா 3 ஊர்க்காரன் வந்திருக்கேன்.
63 பேர் மட்டும் தேவர் சமுதாயத்தின் மீது மட்டும் வழக்கு போட்டால் நாங்கள் தேவேந்திர சமுதாயத்தின் மீதும் வழக்கு போட வேண்டும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டனையை காவல்துறை கொடுக்க வேண்டும். அதற்காக தேவர் சமுதாயம் மீது மட்டும் குற்றப்பழி சுமத்தி வழக்கு தொடுக்குமே ஆனால் தமிழ்நாடு முழுவதும் முக்குலத்தோரை அழைத்து ஒட்டுமொத்த முக்குலத்து தலைவரும் அழைத்து ஆங்காங்கே போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.